ஐயோ, என் பேரன் ஊர்ல இருந்து வரானே, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே, நைட்டெல்லாம் தூங்கவும் இல்லையே. இதை நான் யாருக்கிட்டாவது சொல்லி ஆகணுமே. யாரும் தெருவில் ஆளை காணுமே, எங்க போயிட்டாளுவோ எல்லாரும்? எங்கன்னா கதை பேச போயிட்டாளுவலா? ஒருத்தியை கூட காணுமே. அடியே பங்கஜம், இங்க வாடி. ஏன்டி செல்லத்தாயி, என்னாச்சு? என்னடி ஒரே பதட்டமா இருக்கிற? என் பேரன் மெட்ராஸ்லேருந்து வராண்டி, அவனுக்கு காலேஜ் லீவ் விட்டுருக்காங்களா, அதனால ரெண்டு மாசம் எங்க கூட தான் இருக்க போறானா. அதாண்டி ஒரே பதட்டமா இருக்குதுடி, எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்டி. அடியே நீலவேணி, நீலவேணி, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? டிவி பார்த்துட்டு இருக்கியா? அமர்த்திட்டு வா இங்க உடனே.
ஏன் பெரியம்மா என்னத்துக்கு கூப்பிட்டீங்க? என்னாச்சு? ஏன் பதட்டமா இருக்கிறீங்க? என்ன காலையிலே உளுந்து ஓடி ஓடி வந்துட்டு இருக்கிறீங்க?
என் பெரிய பேரன் ஊர்ல இருந்து வராண்டி, மெட்ராஸ்ல இருந்து காலேஜ் லீவுக்கு வரான். என் பெரிய பொண்ணு இருக்கிறாளே, அந்த பொண்ணோட பையன் லட்சுமி பொண்ணு பையன் வரான் ஊர்ல இருந்து. அதாண்டி காலையில இருந்து நான் எல்லாருக்கிட்டே சொல்றது சுத்திட்டு இருக்கிறேன். இட்லி அவிக்கிறதா, பூரிய விரட்டுறதா, உருட்டுறதா, ஒண்ணுமே புரியலடி எனக்கு. எங்க அந்த முத்தமாவை காணும்? இங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருப்பா. இன்னைக்குன்னு பார்த்து ஒருத்தையும் கையில பிடிக்க முடியலையே, எங்கேயோ போய் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டாளுவளே.
என்ன சொல்லுதா ஏக்கா, காலங்காத்தாலே இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க, படபடன்னு வேற இருக்கிறீங்க, என்னாச்சுக்கா?
என் பேரன் ஊர்ல இருந்து வராண்டி, பெரிய பேரன் காலேஜ் லீவுக்கு வர்றான். ஒரு மாசம் ரெண்டு மாசம் இங்கதான் தங்க போறானா. அதாண்டி. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன பண்ற?
ஏன் அத்தை பெரியத்த கூப்பிட்டீங்களா? என்னாச்சு, என்ன சமாச்சாரம் அத்தை? ஏன் இப்படி படபடன்னு வந்துருக்கிறீங்க காலையிலேயே?
என் பேரன் ஊர்ல இருந்து வராண்டி, பெரிய பேரன் காலேஜ் முடிச்சுட்டு வரான், ரெண்டு மாசம் லீவுக்கு இருக்க போறானா. அதான் எனக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். வாங்க சாயந்தரமா வந்து பார்க்க வா பேரனை, என் பேரனோட அழகா பாக்குறதுக்கு வா நீ. ஒத்தரோசா, உன்னை எங்கெல்லாண்டி தேடுறது? உன்கிட்ட சொன்னாதான் விஷயம் ஊரெல்லாம் போய் பரவும். உன்கிட்ட தான் முதல்ல சொல்லணும்னு இருந்தேன், நீ எங்கடி போயிட்டு இருந்த?
ஆச்சி என்ன இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க? உங்க பேரன் உங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறான். எல்லாரும் அந்த காரை பார்த்துட்டு ஊரே அங்கதான் நிக்குது. நீங்க என்ன இங்க பண்றீங்க?
பேரன் வந்துட்டானா? ஐயோ, எல்லாருக்கண்ணும் பட்டிருக்குமே நேரம்.
ஐயோ, எவ எவ கண்ணெல்லாம் பட்டுச்சோ தெரியலையே, எவ எவெல்லாம் நின்னு பார்த்தாளுவளோ. நான் போகணுமே, முதல்ல என் பேரனை பார்க்கணுமே.
அப்பா ஸ்ரீராமா நல்லா இருக்கியா? வந்துட்டியா? அம்மா நல்லா இருக்காளா? இப்பதான் வந்தியா? வா.
அப்பா யாருப்பா இது? அண்ணா அழகா இருக்கிறாங்களேப்பா. அது செல்லத்தாய்க்கோட பேரன் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறான், படிச்சு முடிச்சுட்டு வந்திருக்கிறான், உன்ன மாதிரி இல்ல.
ஸ்ரீராமா, அப்படியே நீ என் பொண்ணு மாதிரிடா. என் பொண்ணு லட்சுமி மாதிரியே லட்சுமிகரமான மூஞ்சி உனக்கு.
செல்லத்தாயி, இதுதான் உன் பேரனா? மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறானா? ரொம்ப அழகா இருக்கிறான். வீட்டுக்கு வெளியில ஏண்டி நிக்க வச்சிட்டு இருக்கிற? வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போ, யாருக்கண்ணாவது பற்ற போகுது.
அப்பா அந்த அண்ணனே இந்த காரை ஓட்டிட்டு வந்தாங்கப்பா, அவங்களுக்கான சொந்த கார் போலப்பா. ஆமாண்டா, அவன் நல்லா படிச்சிருக்கிறான், படிக்கிறதுக்கு காலேஜ் போலாம், கார் கொடுக்கலாம். உனக்கு என்னத்துக்கு டீ கடைக்கு வேலைக்கு போற, உனக்கு எதுக்கு காரு?
யாச்சி காரெல்லாம் அழகா இருக்குதையாச்சி. ஸ்ரீராமா, காலேஜ் பரீட்சையெல்லாம் நல்லா எழுதுனியா? ரெண்டு மாசம் என் கூட தான் இருக்க போறியா? என் ராசா.
ஏண்டி செல்லத்தாயி நிக்க வச்சே பேசிட்டு இருக்கிற? ஜூஸ் கீஸ் ஏதாவது கலக்கி கொடு. அங்க எதுவும் வந்திருக்கிறான், அசதியா இருப்பான்.
ஸ்ரீராமா, அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? அப்பா நல்லா இருக்கானா? காலேஜ் படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சா? இன்னும் எத்தனை வருஷம் ஏன் படிக்கணும்? ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க பாட்டி. காலேஜ் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது பாட்டி. எனக்கு கிராமத்தை கொஞ்சம் சுத்தி பார்க்கணும்னு ஆசை, அதனால நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு வந்தேன் பாட்டி. ஒரு மாசம் இல்லை ரெண்டு மாசம் இருப்பேன், பிடிச்சிருந்தா இருப்பேன் நிறைய நாள். நீ எவ்வளவு நாள் வேணா இங்கே இருக்கியா தங்கமே. ஏன்டா சுடல, இங்க வா. தாத்தா கடத்தருவுல இருப்பாரு, போய் அவரை அழைச்சிட்டு வா. என் பேராண்டி வந்துட்டான்னு சொல்லி அழைச்சிட்டு வா. வரும்போது தலைகறியும் குடலும் வாங்கிட்டு வா. மீன் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வர சொல்லு.
ம் தலைகறி குடலு மீன் வேற. ம் நம்மளுக்கு எதுவும் கிடைக்குமான்னு தெரியலையே மீன் ஏன்னு. தாத்தா உங்க பேரன் ஊர்ல இருந்து வந்துட்டாங்களாம். பாட்டி சீக்கிரமா உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க.
ஆஹா, என் பேரன் ஊர்லேருந்து வந்துட்டானா? இந்தா வரேன். என்னடி சுடுதண்ணி காலில் ஊற்றிட்டு நிற்கிற? இந்த கறி மீன் எல்லாம் இருக்குது, போய் தடப்படலாம் ஏற்பாடு பண்ணு போ.
தாத்தா அப்ப நான் போயிட்டு வரவா? அப்புறமா வரவானா?
போடா, போயிட்டு மதியானமா வா, கொஞ்சம் மீன் குழம்பு தரேன். ஏண்டா ram, நல்லா இருக்கியா? எப்போ வந்த? அம்மா நல்லா இருக்காளா? அப்பா நல்லா இருக்கானா? எல்லாரும் நல்லா இருக்காங்க தாத்தா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க தாத்தா? உடம்பெல்லாம் எப்படி இருக்கு தாத்தா? எனக்கு என்னப்பா, நான் நல்லா இருக்கிறேன். பாட்டி நல்லா சமைச்சு போடுறா. இந்த பாத்தியில நான் நல்லா குண்டா இருக்கிறேன். நீங்க இருந்தா நீயும் உன் பாட்டி சாப்பாடு சாப்பிட்டு நல்லா குண்டாயிடுவேன். நான் ஜிம் போகிறேன் தாத்தா. எனக்கு குண்டாகலாம் பிடிக்காது. நான் இப்படி தான் இருப்பேன். நான் காலேஜ் போகிறேன் இல்லையா, அதனால நான் ஃபிட்டாக தான் இருக்கணும். அம்மாலாம் ஏன்பா வரல? நீ மட்டும் தான் தனியாக வந்தியா? காரில் வந்தியா? ஆமாம் தாத்தா, நான் தனியாக தான் வந்தேன். நான் காரில் வந்துட்டேன். கார் ஓட்ட கற்றுக்கிட்டேன் தாத்தா. நான் காலேஜ் கூட காரில் தான் போகிறேன். ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்க்குறது. உன் பாட்டி கூட இன்னும் ரெண்டு கிலோ ஏறிட போகிறேன். நான் நாலு கிலோ ஏறிட போகிறேன் உன்னை பார்த்த சந்தோஷத்தில். காலேஜ் படிப்பெல்லாம் எப்படியா போகுது? ஃப்ரெண்டுங்களாம் நிறையா சேர்ந்துட்டாங்களா? உன் காலேஜ்லாம் பிடிச்சிருக்கா? மெட்ராஸ் பிடிச்சிருக்குதா? நீ பிறந்த ஊர் இந்த ஊர் தான். பிடிச்சிருக்கு தாத்தா. அங்கே ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருக்கிறாங்க, அம்மா அப்பா இருக்கிறாங்க, நிறைய சுற்றுறதுக்கு இடம் இருக்குது, நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது. ஆனாலும் எனக்கு வில்லேஜ் சுற்றி பார்க்கணும்னு ஆசை. அதான் அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வந்திருக்கிறேன். டூ மந்த்ஸ் இங்கே இருந்து என்ஜாய் பண்ணலான்னு வந்திருக்கிறேன் தாத்தா.
மார்பின் வேகம் கூ.